வேதா டிவி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம், அதாவது வந்து தமிழ் வருஷம் விசுவாச வருஷம் மார்கழி மாத ராசி பலனை பார்க்கலாம். முதலில் மேசராசி. மேசராசிக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்குங்கிறத நாம் பார்க்கலாம். மேசராசி அன்பர்கள், மேசராசிக்கு மூணில் குரு இருக்கார். ஐந்தாம் அதிபதி பாக்கி ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் உங்களுக்கு ஒரு தொடர்பில் இருக்காங்க. இந்த தொடர்பில் இருந்தால் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், என்னென்ன சம்பவங்கள் நமக்கு நல்லதாக நடக்குமா கெடுதலாக நடக்குமா? அதனால் எப்பயுமே ஆறாம் இடத்தோடு தனி தொடர்பு, ஆறாம் இடத்தை சனி பார்க்குறார் அப்படிங்கிற அடிப்படையில் ஆறாம் பாவகம் பாவத்துவமாக இருந்துச்சா கடன் நோய் எதிரி இல்லை அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு கடன் நோய் எதிரியெல்லாம் இந்த மாதம் எவ்வளோ இருந்தாலும் கடனும் நீங்கள் போயிடும், நோயும் நீங்கள் போயிடும், எதிரியும் உங்களை விட்டு ஓடி போயிடுவாங்க. எதிரிகள் உங்ககிட்டயே வரமாட்டாங்க. மற்ற பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். ஒன்பதாம் பாவகத்தை குரு பார்க்குறாருங்கிற ஒரு அமைப்பு, மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட அந்த குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால ஐந்தாம் அதிபதியினுடைய பார்வை ஐந்தாம் அதிபதியினுடைய பார்வை இரண்டு பேருமே இருக்குன்ற ஒரு காரணத்தினால குழந்தைகளால் நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய சில சம்பவங்கள் உங்களுக்கு நல்ல நிலையில் நடக்கும். குழந்தைங்களால் என்னங்க சந்தோஷப்படுவீங்க? படிக்கிற வயசில் படித்து முடிச்சுட்டு இருந்தாங்கன்னா, வேலை தேடிட்டு இருக்கிறாங்கன்னா வேலைக்கு போயிடுவாங்க. இல்லை வேலையிலேயே இருக்கிறாங்கன்னா சம்பளத்தை வாங்கி உங்கள் வேலை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ குழந்தைங்களால் நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சு, குழந்தைகள் ரெண்டு குழந்தைங்க இருந்தாலும் மூணு குழந்தைங்க இருந்தாலும் அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, வருமானத்தை சம்பாதிப்பாங்க. அதன் மூலியமாக வீடு வாகன அமைப்பு இது எல்லாமே ரொம்ப தெளிவாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் பூரிப்படையக்கூடிய மாதம். முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்கள் வந்து எதுலையாவது ஒரு முதலீடு செய்யக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்கும். மேசராசி அன்பர்கள் வந்து ரொம்ப குதூகூலமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த இந்த மார்கழி மாதம்னே சொல்லலாம். ஏன்னா கிரக அமைப்பில் கோச்சாரத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லையா? அதனால் கோச்சாரம்ங்கிறது மிக முக்கியமான ஒரு அமைப்பு. அப்போ அந்த கோச்சார அமைப்பில் நாம் என்னென்னலாம் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற இங்கே கணக்கில் எடுத்துட்டோம் அப்படின்னா, மனுஷனுக்கு எல்லாருக்குமே கடன் இருக்குது, நோய் இருக்குது, எதிர்ப்பு இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கும் இருக்குது, எந்த மனிதனுக்கும் எல்லாமே இல்லை. அதெல்லாம் தீருமா அப்படின்னா தீர்ற அமைப்பில் தான் உங்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்குறாரு. அதே சமயத்தில் அஞ்சாம் அதிபதி முக்கியமாக ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பு வந்துடணுங்க. அந்த ராசிநாதன் செவ்வாய், ஐந்தாம் அதிபதி சூரியன், சூரியன் செவ்வாய் இணைந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துல இருந்து குரு பார்க்குறாரு. இந்த குரு பார்க்கக்கூடிய அமைப்பில் குழந்தைகளால் நன்மையும், உங்களால் குழந்தைகளுக்கு நன்மையும், வீடு வாங்கின அமைப்பில் நீங்கள் பெரிய ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பையும், புதிய தொழில் தொடங்கக்கூடிய பொருளாதாரத்தில் புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு நீங்கள் கண்டிப்பாக அங்கே உண்டு. படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல கல்வி முன்னேற்றம் உண்டு. வெளியில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் பதவி உயர்வு உண்டு. மொத்தத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே வசதி வாய்ப்பாக கூடி கூடி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பணம் சேருகின்ற அமைப்பு, பணம் குறைகின்ற அமைப்புன்னு சொல்ல முடியாது, பணம் சேர்ற அமைப்பு. நாணயம், அதாவது என்ன சொல்கிறேன், வீட்டு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, நில நிலமே விவசாய நிலமே வாங்கக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நகை அதிகமாக சேரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. நகைங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த காலகட்டத்தில் ஒரு பவுன் இன்றைக்கி ஒரு லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சு. இதை வாங்கக்கூடிய தகுதியில் இருப்பீங்களான்னா கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக கண்டிப்பாக அது கொடுக்கும். அதனால் மேஷராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்துலேயும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, பணம் சேர்க்கையிலையும் சரி, உறவுகள்லையும் சரி, உங்கள் திரும்ப உங்கள் குழந்தைய நீங்கள் வெளியில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை இப்போ உங்கள் பையனுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி மருமகளாக வந்தாலும் சரி, அந்த மருமகனும் வரவோடு வரக்கூடிய ஒரு அமைப்பு, உன் பெண்ணுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது சிறப்பாக செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. மொத்தத்தில் இந்த இந்த மாதம் அப்படிங்கிறது நீங்கள் பூரிப்படையக்கூடிய ஒரு மாதம். அதனால் மேஷராசி அன்பர்களுக்கு எந்த குறைவும் இல்லை இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறத அப்படிங்கிறத சொல்லி நான் நிறைவாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.